நாட்களுக்கு பிறகு என்னுடைய பள்ளி தோழர் திரு காளிதாஸ் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவரு ஒரு உயர் நீதிமன்ற கிளையில ஒரு இளநிலை உதவியாளராக பணியாற்றுறார். அப்ப அவர் நான் வழக்கமா பேசிட்டு இருக்கும்போது, உங்க நீதிமன்றத்துல என்ன மாதிரி வழக்குகள்லாம் அதிகமா வருது அப்படின்னு கேட்டேன். அவரு, சார் பெரும்பாலும் குடும்ப நல நீதிமன்றங்கள்ல விவாகரத்து வழக்கு தான் அதிகமா இருக்கு. ஒரு நடு வயதை தாண்டியவங்க, சின்ன சின்ன வயசு கொஞ்சம் பத்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷத்துக்குள்ளேயே நிறைய விவாகரத்து ஏற்படுது. இதான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் இல்லை, மனைவியை பத்தி கணவன் புரிந்து கொள்வதில்லை, கணவனை பத்தி மனைவி புரிந்து கொள்வதில்லை. இதனாலதான் நிறைய வழக்கு ஏற்படுது. குறிப்பிட்ட சில வழக்குகளை பேசி சரி பண்ணிடுறோம், நிறைய வழக்குகளை பேசி சரி பண்ண முடியல, விவாகரத்து தான் ஏற்பட்டுருது அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்மகிட்ட உள்ள ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, நம்ம எல்லா விஷயத்துக்கும் தீர்வு வச்சிருக்கோம். அதுக்கெல்லாம் தீர்வே இல்லையா சார், ஏதாவது தமிழ் இருந்தா சொல்லுங்க சார்னு சொன்னாரு. நான் உடனே வீட்டுல வந்து குடும்ப விளக்கு, பாவேந்தர் பாரதிதாசன் பாடிய குடும்ப விளக்கை வந்து எடுத்து புரட்டி பார்த்தேன். இப்போ உள்ள சூழ்நிலை என்னன்னா, மனைவி கணவன் வந்து எப்படி எந்த காலத்திலையும் அந்த நட்போட இருக்கணும், மனைவியை கணவன் புரிந்து கொள்ளணும், கணவனை மனைவி புரிந்து கொள்ளணும். அதற்கு ஒரு அற்புதமான பாட்டு வந்து அவர் பாடி வச்சிருக்காரு. புது மலர் அல்ல காய்ந்த புற்கட்டு அவள் உடம்பு. அப்ப இளமை காலத்துல வேக வேகமா ஓடுவா, ஒரு மனைவி ஒரு எந்தூசியாசமா இருக்கும், எல்லாரும் பாடுவோம் செய்வோம். ஆனா குறிப்பிட்ட வயதுல ஆண்களுக்கு வயதாகிற மாதிரி பெண்களுக்கும் வயதாகும், அவர்களும் குழந்தை பேரு மற்ற விஷயங்கள்ல வந்து அவங்க இருப்பாங்க அப்படின்றத நிறைய ஆண்களுக்கு புரிவதில்லை. அதைத்தான் அவர் சொல்றாரு, புது மலர் அல்ல காய்ந்த புற்கட்டு அவள் உடம்பு, சதிராரும் நடையாள் அல்லர் தள்ளாடி விழும் மூதாட்டி. அப்ப அவளும் சதிராடும் சதிர சதிர் அப்படின்னா பரதநாட்டியத்துல ஒண்ணு. ஒரு காலத்துல ஆரம்பத்துல டான்ஸ் ஆடுற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு வேக வேகமா போயிட்டு வந்திருப்பா. இப்ப அவளுக்கும் முட்டு வலி வரும், அவளுக்கும் கால் வலி வரும். அவள் சதிராடும் நடையல் அல்லல் தள்ளாடி விழும் மூதாட்டி அப்படின்றத நீ முத புரிஞ்சுக்கப்பா. ஏன்னா இன்னைக்கு நிறைய கணவன்மார் வந்து மனைவி வந்து சாப்பாடு எடுத்து வைக்கணும், திருப்பி தட்டை வந்து அவ தான் கழுவி வைக்கணும், எல்லா வேலையும் மனைவிக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி பூராமே வந்து கணவர் தான் செய்யணும் அப்படின்ற ஒரு மனநிலையை வந்து எல்லா கணவனும் வச்சிருக்காங்க. இதுக்கு அப்பவே பாவேந்தர் பாரதிதாசன் சொல்றாரு, சதிராடும் நடையல் அல்லல் தள்ளாடி விழும் மூதாட்டி. அப்ப மதியல்ல முகம் அவளுக்கு. கல்யாணமான புதுசுல வந்து மாசரு பொன் காசரு பொண்ணே வளம்புரி முத்து காசரு விளைய கரும்பே தேனே அப்படின்னு சிலப்பதிகாரத்துல கோவலன் பாடின மாதிரி ஆரம்பத்துல வர்ணிச்சிருக்கலாம். மதிபோல முகம் மதிபோல முகம் இலக்கியங்களா வர்ணிச்சிருக்கலாம். ஆனா ஒரு வயசுக்கு மேல அது முகம் மதிபோல முகம் அல்ல, அது நிறைய வளைவுகளும் நிறைய வறட்சியும் நிறைந்த குழிகள் குழிகள் கண்கள். மதிமுகம் அவளுக்கு இல்லை, வரல் நிலம் குழி கண்கள். எது இன்பம்? அப்ப எதுடா இன்பம் அப்படின்னா இருக்கின்றாள் என்பது ஒன்றே இன்பம். அவ பக்கத்துல இருந்தா அதுவே போதும். நமக்காண்டி வேலை செய்யல, நமக்காண்டி உழைக்கல, நமக்காண்டி வந்து இன்பம் கொடுக்கல அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. கணவன் மனைவியா ரெண்டு பேரும் இருந்தாலே சந்தோஷம் தான். நமக்கு எப்படி உடல்ல உபாதைகள் தேய்மானம் ஏற்படுதோ அது மனைவிக்கும் ஏற்படும் என்று தெரிந்து கொள்கிற கணவன் தான், தெரிந்து கொள்கிற மன வாழ்க்கை தான் இன்பமாக இருக்கும் என்று ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே பாவேந்தர் பாரதிதாசன் அற்புதமான அந்த குடும்ப வழக்கில் புது மல அல்லர் காய்ந்த புற்கட்டு அவள் உடம்பு, சதிராரும் நடையல் அல்லல் தள்ளாடி விழும் மூதாட்டி, மதியல்ல முகம் அவளுக்கு வறண்டிடும் முகம் குழி கண்கள், எது இன்பம் அப்படின்னா இருக்கின்றாள் என்பதொன்றே. இவ்வளவையும் தாண்டி உன் பக்கத்துல அவ மனைவியா இருக்காளையா என்ப அவளும் ஒரு மனுஷி என்பதை தெரிந்து கொள் என்று அற்புதமான பாடலை படித்தால் எந்த வயதிலும் இல்லறம் இன்பமாக இருக்கும், தாம்பத்தியம் சுகமாக இருக்கும். விவாகரத்து என்ற பேச்சுக்கே இடமில்லை. பழைய இலக்கியங்களை படிப்போம், இன்பமாக வாழ்வோம். வணக்கம்.